மாதாவை வணங்காத சிசுவும் மார்கழியில் இறைவனை வணங்காத ஜீவனும் வீண் என்பார்கள். தமிழ் மாதங்களில் முக்கியமான மாதம் மார்கழி. வழிபாட்டிற்குகந்த மாதமான மார்கழி மனிதனை உயர் வழிக்கு அழைத்துச் செல்கிறது. இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து இறை வழிபாடு செய்வதென்பது தொன்று தொட்டு வரும் பழக்கம். மார்கழியை மரணத்தை வென்ற மார்கழி என்றும் சொல்கின்றார்கள். எப்படி என்று தெரிந்து கொள்வோமா? மாரி காலம் கழிந்து வரும் மாதம் என்பதால் மார்கழி என்ற பெயரோடு உண்டான மாதம் இது. ஜோதிட அடிப்படையில் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் சந்திரன் உலாவும் காலத்தில் வரும் மாதம் என்பதால் அந்த நட்சத்திர பெயரால் மார்கசிர என்று உருவாகி மார்கழி என்றானதென்றும் கூறுவார்கள். ஜோதிட வல்லுநர்கள் இந்த மாதத்தை தனுர் மாதம் என்பார்கள். சைவர்கள் மார்கழியை தேவர்களின் மாதம் என்று போற்றி பெருமை கொள்வார்கள். வைணவர்களோ மார்கழி பீடுடைய, அதாவது பெருமைக்குரிய மாதம் என்று கூறுகின்றார்கள். கண்ண பரமாத்மாவே மாதங்களில் நான் மார்கழி என்று சொன்ன மாதமல்லவா இது? திருப்பாவையும் திருவெம்பாவையும் தோன்றிய தெய்வீக மாதமும் இதுதான். ஆண்டவனை தொழுவதற்கென்றே உருவான மாதம் இது என்பதால் இந்த மாதத்தில் மங்கள காரியங்கள் எதுவும் நிகழ்த்தப்படுவதில்லை. பனி பொழியும் விடியற்காலையில் சிவன் கோயில்களில் திருவெம்பாவையும் திருமாலாலயங்களில் திருப்பாவையும் ஒலிக்கும் அற்புதமான மாதம் இது. வாசல் தோறும் அழகிய கோலங்களும் வீதிதோறும் பக்தி பாடல்களும் ஒலிக்கும் உன்னத மாதம் இது. சாணத்தில் பூசணி பூவை செருகி வைத்து வழிபாடாகவும் வைத்திய முறையாகவும் தமிழர்கள் வாழும் சிறப்பான மாதம் இது. சூரிய உதயத்திற்கு முன்பாக வரும் அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலான காலம் பிரம்ம முகூர்த்தம் எனப்படுகிறது. இந்த நேரத்தில் வீசும் காற்று உடலுக்கு பல நன்மைகளை செய்யக்கூடியது என்பதாலேயே அந்த வேளையில் எழுந்து கோலமிட்டு நீராடி கோயிலுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக வைத்திருந்தனர். மார்க்கண்டேய புராணம் மார்கழியை மரணத்தை வெல்லும் மார்கழி என்று போற்றுகிறது. ஆம், இந்த மாதத்தில்தான் மார்க்கண்டேயர் சிவபெருமானை வணங்கி மரணத்திலிருந்து தப்பி நித்திய வாழ்வை பெற்றார். அழகிய தமிழால் அரங்கனை ஆண்ட ஆண்டாள் விரதமிருந்த புண்ணிய காலம் இது. ஹனுமன் பிறந்த மாதம் இது. சொர்க்கவாசல் திறக்கும் வைகுண்ட ஏகாதேசி திருவிழா வரும் மாதமும் மார்கழிதான். மார்கழியில் வரும் திருவாதிரை நட்சத்திர நாளில் ஆடவல்லான் சிவபெருமானின் திருவாதிரை திருவிழாவும் கொண்டாடப்படுகிறது. பாவை நோன்பும் திருவெம்பாவை நோன்பும் நோற்கப்படும் காலமும் மார்கழியில்தான். விநாயகர் சஷ்டி விரதம், திருத்தணிகை கோயிலில் படி உற்சவ விழா ஆகிய விசேஷங்களும் இந்த மாதத்தை பெருமை கொள்ளச் செய்கின்றன.
வெற்றியின் அதிபதி என்று போற்றப்படும் சூரிய பகவான் யோக நிலையில் இருக்கும் காலம் என்பதாலும் அந்த காலத்தில் உயிர்கொலை கூடாது என்பதாலும் அந்த கால மன்னர்கள் மார்கழியில் போர் செய்ய மாட்டார்கள் என்றும் சொல்கின்றார்கள். மார்கழியில் அதிகாலையும் அந்தி பொழுதும் இறைவனுக்காக ஒதுக்க வேண்டும். இந்த மாதத்தில் செய்யப்படும் பூஜைகளும் விரதங்களும் கோடி மடங்கு பலனை தரும் என்று ஆன்மீக பெரியவர்கள் கூறுகின்றார்கள். மார்கழியில்தான் மகாபாரத போர் நடைபெற்றது என்றும் அதன் தாக்கமாகவே அந்த காலத்தில் போர்கள் செய்வதில்லை என்றும் கூறப்படுகின்றன. பாற்கடல் கடையப்பட்டதும் ஆலகால விஷம் வந்ததும் அமுதம் பெற்றதும் இந்த மார்கழியில்தான். இந்திரனின் கோபத்தால் பெருமழை பெய்து கோகுல மக்கள் இன்னலடைந்த போது கண்ணன் கோவர்தனகிரியை தூக்கி மக்களை பாதுகாத்ததும் இந்த மார்கழியில்தான். திறக்கப்படாத கோயிலையும் திறக்கச் செய்து பக்தி மனம் கமழச் செய்யும் மாதம் மார்கழி. மலர்களும் கனிகளும் மலிந்து கிடைக்கும் இயற்கைக்கு இணக்கமான மாதமும் மார்கழியே. இவையெல்லாம் போதாதென்று இன்னொரு சிறப்பும் மார்கழி கொண்டு. ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் கிருஷ்ண பரமாத்மாவின் ஒவ்வொரு பெயரையும் சொல்லி அழைக்கிறது வேதம். அந்த வகையில் மார்கழிக்கான பெயர் கேசவன். கண்ணனின் நாமாவளிகளில் உன்னதமான சிறப்பினை கொண்ட பெயர் கேசவன். அழகிய கூந்தலை கொண்டவர் என்பதாலும் கேசி என்ற அசுரனை கொன்றதாலும் கிருஷ்ணர் கேசவன் என போற்றப்பட்டார். ஆன்மீகத்தை வலியுறுத்தும் இந்த ஆனந்த மார்கழியில் வாயிலார் நாயனார், மானக்கஞ்சார நாயனார், சாக்கிய நாயனார், சடைய நாயனார், இயற்பகை நாயனார் என நாயன்மார்களும் ஆழ்வார்களில் தொண்டரடி பொடியாழ்வாரும் தோன்றி பெருமை கொண்டார்கள். ரமண மகரிஷி, பாம்பன் சுவாமிகள், அன்னை சாரதா தேவியார் போன்ற ஞானியர்கள் தோன்றிய மாதமும் இதுவே. இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் ஆண்டவனை மனமாற துதித்து மகிழ்ச்சியான வாழ்வினை மேற்கொள்வோம். ஓம் நமோ நாராயணாய.